நாலு மாசத்துக்கு ஒரு தடவை சொல்லி வச்சா மட்டும்தான் என் கைக்கு இந்த ஒரு பொருள் கிடைக்கும். ஆட்டுக்கால்ல இருக்க மொத்த சத்தும் இந்த ஒரு பொருள்லயே இருக்கு. எப்பயாவது கிடைக்கிறதுனால உடனே செஞ்சு தீத்துறாம நாலஞ்சு மாசத்துக்கு ஒரு தடவை யூஸ் பண்ற மாதிரி தோசை பொடி அரைச்சு வச்சுக்குவேன். இது வேற ஒண்ணும் இல்ல, கிட்டத்தட்ட நாலாயிரம் நோயை குணப்படுத்துற தன்மை வாய்ந்த முடவாட்டுக்கால் கிழங்கு. ரெண்டு வயசாயும் நடக்காத குழந்தைங்களுக்கும் முடக்குவாதம் கை கால் வலினால நடக்க முடியாம போனவங்களுக்கும் இதை மட்டும் கொடுங்க. இதை தோல் சீவி க்ளீன் பண்ணி இந்த மாதிரி துருவி எடுத்து நாலஞ்சு நாள் வெயில காய வச்சு எடுத்துக்கலாம். இனி ஒரு கடாயில இந்த தோசை பொடியோட சத்துக்களை இன்னும் ஜாஸ்தி பண்றதுக்காக கடலை பருப்பும் கருப்புளுந்தும் சேர்த்து வறுத்துக்கோங்க. இது கூடவே வெள்ளை எள்ளும் சேர்த்து கரிஞ்சிடாம வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இது கூடவே குருமிளகு சீரகமும் சேர்த்து வறுத்துக்கலாம். இது டேஸ்ட் நல்லா கூட்டி கொடுக்கும். கேஸ் பிடிக்காம இருக்கிறதுக்கு ட்ரை பூண்டும் நல்லா காஞ்ச கருவேப்பிலையும் சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். ஃபைனலா ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு பெருங்காயத்தூள், மேங்கோ பவுடர் கூடவே பிங்க் சால்ட் சேர்த்துட்டு எல்லாத்தையும் மொத்தமா அரைச்சு எடுத்துட்டீங்கன்னா சூப்பரான முடவாட்டுக்கால் தோசை பவுடர் ரெடி. இது தோசையில டெய்லி போட்டு சாப்பிட்டு வந்தீங்கன்னா எல்லா நோய்களும் குணமாகும். இந்த முடவாட்டுக்காலும் எங்களுக்கு கிடைக்காது, அப்படியே கிடைச்சாலும் செய்ய டைம் இருக்காதுன்னு நினைக்கிறவங்க நான் கீழே டேக் பண்ணிருக்கேன் Fit and Food Tamil Instagram page reach பண்ணுங்க. இந்த முடவாட்டுக்கால் பவுடரை எக்கச்சக்கமான பேர் யூஸ் பண்ணி பெனிஃபிட் ஆயிருக்காங்க. இவங்களோட contact number and website details ஸ்கிரீன்ல கொடுத்துருக்கேன். தேவைப்பட்டுச்சுன்னா ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. லிங்க் வேணும்னா லிங்க் கமெண்ட் பண்ணுங்க. பாய்.